நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையிலேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே கூடுவாஞ்சேரியில் காயரம்பேடு பகுதிக்கு பக்கத்தில் நம்ம பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட் சைட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பேஸ்மெண்ட்டு டாப்பில் வந்து ஆர்சிசி ஃப்ளோரிங் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே இப்போது பிரிக் ஒர்க் ஆக்டிவிட்டீஸ் நடந்துகிட்ருக்கு. இங்கே இந்த சைட் எப்படி க்ரோ ஆகிட்டுருக்கு பார்க்கலாம். இது வந்து பார்க்கிங் ஏரியா. இங்கே வரக்கூடிய டேங்க் நம்ம பார்க்குறோம். ஆர்சிசி ஃப்ளோர் சம்ப் இது. ஆக்சுவலி இந்த பார்க்கிங் ஸ்பேஸ் இவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. நம்மளுடைய ஆக்சுவல் ஃப்ளோர் லெவலில் விட ஆக்சுவலாக இது டவுனில் இருக்குது, நீங்கள் நோட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் 6 ஃபீட்டுக்கு மேலே இருக்கிறதுனால இந்த டாப் ஃப்ளோரிங் வந்து நம்ம வெறுமனே இந்த ஒன்றரை ஜல்லி போடாமல் கம்பி கட்டி காங்க்ரீட் போட்டிருக்கோம். இதை பலமுறை இதோடைய தேவைகள் அவசியத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த உயரம் கூடுதலாக இருக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு இந்த சைடு பிரிக் ஒர்க்கு, இங்கே பிரிக் ஒர்க் இருக்குன்னா இதுக்கு நடுவில் இருக்கிற இந்த சாயில் நம்ம என்ன தான் கன்சாலிடேட் பண்ணினாலும் லாரியில் தண்ணி வாங்கி ஊற்றி ப்ராப்பரான சாயில் யூஸ் பண்ணி நம்ம இறக்கி வச்சாலும் டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் வந்து அண்டர் கரண்ட் வாட்டர்னால இந்த ஃப்ளோரிங் லெவல் வந்து லைட்டாக இறங்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஃப்யூச்சரில் நம்ம இதில் பண்ணியிருக்க டைல் வந்து நடுவில் சேக் ஆகி எங்கேயாவது ஒரு சின்ன விரிசல் மாதிரி வந்து உருவாகும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த உயரம் அதிகமாக இருந்தால், பேஸ்மெண்ட் ஹைட்டு அதிகமாக இருந்தால் டாப்பில் வந்து இந்த மாதிரி கம்பி கட்டி காங்கிரீட் போடுறத நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஸோ இதை முடிச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ப்ராப்பராக இந்த ஷூ மார்க்கிங் பண்ணி நம்ம காலம் பொசிஷன்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணி இதுக்கு மேலே காலம் காங்க்ரீட்டிங் முடிச்சிருக்கோம். அது ப்ராப்பர் க்யூரிங் ரொம்ப மேண்டேட்ரியான விஷயம். இதை முடிச்சுட்டு இப்போது இந்த பிரிக் ஒர்க் இனிஷியேட் ஆகிருக்கு. இங்கே கீழே வந்து 2 ஷாப் மாதிரி இங்கே ப்ரொசீட் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல எங்கெல்லாம் பிரிக் ஒர்க் வருதுங்கிறத ஒரு சிங்கிள் லைன் வந்து நம்ம பண்ணிடணும். இதை பண்ணிட்டா ஆஸ் பர் ட்ராயிங் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து சைட் இன்ஜினியரை உறுதிப்படுத்திக்கலாம். எனி கிளாரிஃபிகேஷன் டவுட்ஸ் இருக்குன்னா ஹவுஸ் ஓனரை கூப்பிட்டு வச்சு டிஸ்கஸ் பண்ணி அதையும் நம்ம கிளாரிஃபை பண்ணிடலாம். இதை பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம். இப்போ இங்கே ஆக்சுவலாக வந்து ஒரு 7 ஃபீட் ஹைட்டுக்கு நம்ம இங்கே பிரிக் ஒர்க்கு ஃபஸ்ட்டு ப்ரொசீட் பண்ணுறதா பிளான் பண்ணுறோம். இங்கே ஓப்பனிங் எதுவும் இல்லை இந்த வாலில். ஸோ அதனால் இதில் ஒரு 50% ஏரியாவுக்கு பிரிக் ஒர்க் போட்டு இதில் வந்து ஒரு சில் ஸ்லாபை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் தேவையை பொறுத்து நம்ம அந்த மாதிரியான சில் ஸ்லாபோட லெவலை கூட நம்ம முடிவு பண்ணலாம். இங்கே நம்மளுடைய டேங்க் இருக்குது, செப்டிக் டேங்க். இங்கே வந்து நம்மளுடைய ஸ்டேர்கேஸ் கார்னர் வர இடம் இருக்குது. ஸோ இந்த ஸ்லாப் வந்து மிட் லேண்டிங் அமைகிற இடத்த பொறுத்து இந்த காலமுடைய உயரத்தை நம்ம குறைச்சி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இங்கே அடுத்த ஆக்டிவிட்டி வந்து இந்த வெய் ஸ்லாப் இதை ரெடி பண்ணிவிட்டு இந்த படிக்கட்டுக்கான வேலைகளும் நம்ம சைமல்டேனியஸாக பண்ணணும்.
இந்த 9 இன்ச்சஸ் பிரிக் ஒர்க்குக்கு நம்ம சிமெண்ட் மார்ட்டர் 1:5 ரேஷியோவில் நம்ம மிக்ஸ் பண்ணி பயன்படுத்துகிறோம். நம்ம எம் சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். இந்த 9 இன்ச் பிரிக் ஒர்க்னால் அதை பண்ணிவிட்டு ப்ராப்பராக அந்த கேப்லாம் கலவை வச்சு நல்லா பேக் பண்ணிவிட்டு ஒரு லைன் மாதிரி எடுத்துட்டோம்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு கீ மாதிரி நாளைக்கு பிளாஸ்டரிங் பண்ணும்போது பிடிப்பு தன்மையும் நல்லா வரும். ஸோ இங்கே வந்து இந்த கலவையெல்லாம் ப்ராப்பராக ரிமூவ் பண்ணுறது, இந்த பக்கம் நம்ம கலவை கொட்டுறதெல்லாம் ரிமூவ் பண்ணி அதை அடுத்து ரீயூஸ் பண்ணுற மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ஆக்சுவல் சைட் லெவல்ல இருந்து இந்த பேஸ்மெண்ட் உயரம் எவ்வளோன்னு நம்ம இதில் பார்க்க முடியும். இங்கே வந்து ஃப்ளட்டிங் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கிற இடம். ஸோ இந்த பேஸ்மெண்ட் உயரமாக வச்சுக்கிறது சேஃப் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதனால் இதை பண்ணியிருக்கோம். இதில் நம்ம சாயில் உள்ளே ஃபில் பண்ணி கன்சால்டேஷனுக்கு முன்னாடி உள்ளே வெளியே வந்து இந்த பெரிஃபெரி மட்டும் நம்ம பூசிடுறது பெட்ரு. அதை நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் உங்கள் வீடு இந்த ஸ்டேஜில் இருக்குது, இப்போ பேஸ்மெண்ட் லெவல் ரைஸ் பண்ணுறீங்க, இப்போ இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய மனை அளவு என்ன, லேண்டு உடைய லெவல் ப்ளஸ் ரோடு வந்து எந்த லெவலில் இருக்குது, எந்த லெவலில் வர வாய்ப்பு இருக்குது, அட்ஜசன்ட் ரோடு எப்படி இருக்குது, இதை பொறுத்து நம்மளுடைய பேஸ்மெண்ட் உயரம் எவ்வளோ வரைக்கும் போக தேவை இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். அது அந்த லேண்டு உடைய அந்த லெவல் மனை அளவில் இருந்து உயரம் கூடுதலாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி சில டெக்னிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது வந்து லாங் டேர்மில் பெரிய பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ உங்களுடைய வீடு இந்த ஸ்டேஜில் உங்கள் நண்பர்கள் யாரும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.